தமிழ் சினிமா ரசிகர்கள் எல்லாருமே இப்போ மிகப்பெரிய ஒரு சோகத்துல மூழ்கியிருக்காங்க. காரணம் என்ன? அந்த நடிகருக்கு ஏற்பட்டிருக்க விபத்து தான். அந்த விபத்து மட்டும் இல்லைங்க, அந்த விபத்தினால அந்த நடிகர் இப்போ ICUல ரொம்ப ரொம்ப ஆபத்தான நிலைமையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற தகவல் இணையத்துல எப்போ வெளியானுச்சோ அப்பவே ரசிகர்கள் எல்லாருமே கண்ணீர்லையும் சோகத்திலையும் மூழ்கிட்டாங்க. ஒரு பக்கம் அவருடைய ரசிகர்கள் அதை ஏற்றுக்க முடியாம ரொம்பவுமே பரித்தவிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தலை எதுவுமே ஆயிடக்கூடாது, தலை அப்படியே திரும்ப மீண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கடுமையான பிரார்த்தனையில ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அவருடைய குடும்பத்தினர்கள் அவருக்கு எதுவும் ஆபத்து கிடையாது, ஸோ இது நார்மலாக செக்கப் தான், அதோட அவருக்கு லைட்டாக விபத்துல சின்ன காயம் ஏற்கனவே ஏற்பட்டது தான், ஸோ அதனால யாரும் பயப்பட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க என்னதான் ரசிகர்களுக்கு ஆறுதல் சொன்னாலும் ரசிகர்களால் அதை ஏற்றுக்க முடியல. ஏன்னா அவரை பற்றி ரசிகர்களுக்கு நல்லாவே தெரியும். தல அஜித்னா சும்மாவா? ஆரம்பத்திலேருந்து எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாமல் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு ஆலமரமாக வளர்ந்து நிற்கிறாரு. தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமலுக்கு அப்புறம் அஜித், விஜய் தான். அப்படி இருந்த நிலைமையில விஜய் கூட இப்போ சினிமா விட்டு ஒதுங்கி அரசியல் பக்கம் போயிட்டாரு. தனியாளா சினிமாவை இப்போ தலை தூக்கி நிப்பாட்டி வச்சிருக்காரு நம்ம தலை. அப்படியாப்பட்ட தலை ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு பேக்ரவுண்ட் சப்போர்ட்டும் இல்லாமல் சினிமாவில் சாதிச்சு காட்டியிருக்காரு. இவருக்கு சினிமாவை எந்த அளவுக்கு பிடிக்குமோ, ரசிகர்கள் எந்த அளவுக்கு பிடிக்குமோ, அதை விட ஒரு படி மேலே ரேசிங்னா ரொம்பவுமே ஆர்வம் அதிகம். அந்த ரேசிங்கில் கலந்துக்கிட்டு பல முறை விபத்தில் சிக்கியிருக்காரு. இதனால பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காரு. குறிப்பா நம்மளுடைய உடம்பை தாங்கி நிப்பாட்டுறது முதுகெலும்பு. அப்படியாப்பட்ட முதுகெலும்பே தல அஜித் கிடையாதாம். அந்த அளவுக்கு விபத்துல சிக்கி அவருடைய முதுகெலும்புலாம் முழுதுமா பாதிக்கப்பட்டது. அதனால தான் அவரது உடல்நிலை அப்படிங்கிறது இந்த அளவுக்கு கூடி போனது. அவர் ஃபிட்னஸான ஒரு நபர் தான். ஜிம்முக்கு போய் எப்போதுமே ஒர்க் அவுட் பண்ணுவார். ஆனால் இதுக்கு பிறகு அவரால் ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ண முடியாத நிலைமையில தான் அவர் அவருடைய ஃபிட்னஸை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் வச்சிருக்காரு. அப்படியாப்பட்ட நிலைமையில இப்போ அவர் விடாமுயற்சி அப்படிங்கிற திரைப்படத்தை நடிச்சிட்டு இருக்காரு. இந்த திரைப்படத்தை மகிழ் திருமேனி அப்படிங்கிற இயக்குனர் இயக்கிட்டு இருக்காங்க. இவர் இயக்குன இதுக்கு முன்னாடி வந்த மிக முக்கியமான த்ரில்லர் ஆக்ஷன் படங்கள் எல்லாமே பல விதமான வெற்றிகளை பெற்றிருக்கு. அந்த வகையில் இப்போ வெற்றி படங்களை தொடர்ந்து இப்போ மகிழ் திருமேனி இயக்கத்தில் நடிகர் அஜித் குமார் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்துக்கு அனிருத் இசையமைக்கிறாங்க. இந்த படத்தை லைக்கா நிறுவனம் தயாரிக்குது. இந்த படத்தில் அஜித்துக்கு ஜோடியா த்ரிஷா நடிக்கிறாங்க. இப்படி பலவிதமான எதிர்பார்ப்போட போன இந்த திரைப்படத்துடைய மிக முக்கியமான சண்டை காட்சி அப்போ நடிகர் அஜித்துக்கு விபத்து ஏற்பட்டிருக்கலாம். அதன் காரணமாக தான் அவரை இப்போ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இந்த தகவல் தாண்டி அவருக்கு இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட இன்ஜுரிஸ், அதோட இப்போ ஏற்பட்ட இன்ஜுரிலாம் சேர்த்து அவர் உடல்நிலையை ஏதோ பாதிப்படைய வச்சிருக்கு. அதனால தான் தல அஜித் போய் இப்போ சென்னையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மருத்துவமனை, அதுவும் குறிப்பாக அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. ஸோ அவர் அப்போலோ மருத்துவமனையில் போய் அனுமதிக்கப்படுறாரு அப்படின்னாலே கண்டிப்பாக இது ஏதோ சீரியஸான விஷயம் தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே புரிஞ்சு போச்சு. இருந்தாலும் அவங்க குடும்பத்தினர்கள் தல அஜித் மாதிரி தான் அவங்களும் இருக்காங்க. எங்க அஜித்துக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னோம்னா அவங்க எல்லாருமே ஃபீல் பண்ணுவாங்க, கஷ்டப்படுவாங்க அப்படின்னு நோக்கத்துக்காக யாரையுமே கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் அவங்க எல்லாருமே அஜித்துக்கு ஒண்ணுமே இல்லை, நல்லதா இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதை புரிஞ்சுக்கிட்ட ரசிகர்கள் எல்லாருமே இப்போ மிகப்பெரிய சோகத்துல மூழ்கியிருக்காங்க. கடுமையான ஒரு பக்கம் பிரார்த்தனை பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அஜித்துக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது, நல்லபடியாக அவர் வீடு திரும்பணும், அவருக்கு என்ன மாதிரியான பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, ஸோ எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டு அவரை எங்க கூட எப்போதும் போல சந்தோஷமா சேர்த்து வை கடவுளே அப்படின்னு சொல்லி எல்லாருமே இப்போ கடுமையான பிரார்த்தனை ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயம் தான் இணையத்துல இப்போ மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி வலையை ஏற்படுத்தியிருக்கு, சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.